என்னோடய பட்ஜெட் பதினஞ்சாயிரம், ஒரு நல்ல மொபைலாக சொல்லுங்கள், அதுலேயும் பர்ஃபார்மன்ஸ் எனக்கு ரொம்ப முக்கியம், கேமிங் நான் அடிக்கடி விளையாடுவேன் அப்படின்னு நினைக்கிற ஆளாக நீங்கள் கரெக்டான வீடியோக்குள்ளே தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோவில் நம்ம பதினஞ்சாயிரம் ரூபாய் ரேஞ்சில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டான கேமிங் மொபைல்ஸ் அண்ட் ஆல்ரவுண்டர் மொபைல்ஸை பார்த்துடலாம். ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ஓகே நண்பா, நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க சிக்ஸ் ஹண்ட்ரட் ஒர்த் உள்ள அமேசான் ப்ளூடூத் ஸ்பீக்கரை நம்ம கிவ்அவேல தரப்போகிறோம். அந்த கிவ்அவேல எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறதுன்ற டீட்டெயில்ஸை போக போக சொல்கிறேன். இப்போ வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் நண்பா.
ஓகே, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற mobile Infinix Note fifty X அப்படின்ற ஒரு மொபைல் தான். இந்த மொபைலில் நமக்கு six point six seven inches H D plus display மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. One twenty hertz refresh rate இருக்குது அண்ட் ஐபிஎஸ் எல்சிடி பேனல் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஃபைவ் சிக்ஸ்டி நிட்ஸ் பீக் பிரைட்னஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அவுட்டோரில் ஓரளவுக்கு ஓகேவான பிரைட்னஸ்ன்றது நம்ம எதிர்பார்க்கலாம். Mega pixel primary camera, two mega pixel macro sensor என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. இந்த ரெண்டு மெகா பிக்சல் சென்சர் கொடுக்கவே தேவையில்லை, சும்மா கணக்கு காமிக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்பிஎஸ்ல நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும். கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் நல்ல லைட்டிங் கண்டிஷன்லாம் நல்லாவே இருந்தது. எட்டு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. இது ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இருந்தது நம்மளால சொல்ல முடியும். டூ கே வீடியோ தேர்ட்டி எஃப்பிஎஸ்ல நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும். ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Dimensity seven three double zero ultimate என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. செவன் த்ரீ டபுள் ஜீரோ தான், ஜஸ்ட் ரீபிராண்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் பத்து ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் இருக்குது. ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. அன்டுடு ஸ்கோர்ஸ் ஆறு லட்சத்தி இருபதாயிரம் பக்கம் வருது. ஓவராலாக ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட மொபைலை நம்மளால் சொல்லிட முடியும். Five thousand five hundred m A h battery, forty five watt fast charging சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் இங்கே நல்லாவே கொடுத்துருக்காங்க. இன்ஃபினிக்ஸ் டியூவல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஹைபிரிட் எஸ்டி ஸ்லாட் இருக்குது. ஐஆர் பிளாஸ்டர் கொடுத்துருக்காங்க. Military grade eight one zero H ப்ரொடக்ஷனும் கொடுத்துருக்காங்க. But three point five mm audio jack மட்டும் இங்கே இல்லை. Eight G B one twenty eight G B வேரியண்ட்டை ரெகுலராக டுவெல் தௌசண்ட்க்கு தான் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுத்துட்றேன். இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்க்கலாம். பாசிட்டிவ்ஸ், இதனோட பர்ஃபார்மன்ஸ் தான் நம்மளால சொல்ல முடியும். அண்ட் கேமராவுமே நல்லா இருக்குது. டிஸ்பிளே ஒரு நெகட்டிவாக தான் நம்மளால பார்க்க முடியுது. பேட்டரி சார்ஜிங் மற்றபடி நல்லா இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸும் இருக்குது. ஸோ இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா, இன்ஃபினிக்ஸ் மேலே உங்களுக்கு ட்ரஸ்ட் இருக்குன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே நண்பா, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற mobile Realme Narzo seventy Turbo அப்படின்ற ஒரு மொபைல் தான். இந்த மொபைலோட பில்ட் அண்ட் டிசைன் பற்றி பார்க்கும்பொழுது ஃப்ரண்ட் அண்ட் பேக் என்ன ப்ரொடக்ஷன் சொல்லிட்டு கிளியரான இன்ஃபர்மேஷன்ஸ் எதுவும் கிடைக்கல. பஞ்ச் ஹோல் டிசைன் தான், ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் இங்கே இன் டிஸ்பிளேலே கொடுத்துருக்காங்க. Six point six seven inches full H D plus AMOLED display கொடுத்துருக்காங்க. ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டும் இருக்குது. ரெண்டாயிரம் நிட்ஸ் பீக் பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக ஒரு சூப்பரான டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டுவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். கேமிங் சென்ட்ரிக்காக லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ வைட் ஆங்கிள் கொடுக்கல அப்படின்னு வேணால் நம்ம மனசை தேத்திக்கலாம். Sixteen mega pixel selfie camera கொடுத்துருக்காங்க. இங்கே டென் எயிட்டி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளால் வீடியோ ஷூட் பண்ணிக்க முடியும் நண்பா. ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட எந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Dimensity seven three double zero energy என்ற ஒரு அட்டகாசமான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. ஏன்னா அன்டுடு ஸ்கோர்ஸ்னு வரும்பொழுது இந்த பட்ஜெட்டுக்கு ஏழு லட்சத்தி இருபதாயிரம் பக்கம் வருது. ஒரு எக்ஸ்ட்ரானரி ஸ்கோர்ஸ்னு நம்ம சொல்லலாம்.
பத்து ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது. ரெண்டு வருஷத்துக்கான ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தந்திருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் வேப்பர் சேம்பர் கூலிங் டெக்னாலஜி எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஐயாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு and battery and fast charging டீசெண்டாக இருக்குது, அபோவ் ஆவரேஜ்னு கூட சொல்லலாம். Hybrid S D slot, three point five mm audio jack and stereo speakers நமக்கு இதில் இருக்குது. Six G B one twenty G B variant பதினேழாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. பட் லான்ச் பண்ணதுலேருந்து பதினஞ்சாயிரம் ரேஞ்சில் தான் சேல் ஆகிட்டு இருக்குது. இருந்தாலும் இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்கன்றதை நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன். இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி பார்த்துடலாம். ப்ரோஸ்னு வரும்போது இதனோட பர்ஃபார்மன்ஸை நம்ம சொல்லலாம், அண்டு டிஸ்பிளேவை சொல்லலாம், பேட்டரி சார்ஜிங்கை சொல்லலாம். Negative point ultra wide angle கொடுக்கல. ஸோ இந்த பவர் பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே. ரியல்மி நார்சோ செவன்ட்டி டர்போவோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் தாராளமாக நம்ம மொபைலை கன்சிடர் பண்ணலாம். இருந்தாலும் ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிவிட்டு வாங்குறது அட்வைசபிளான விஷயம்.
ஓகே, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் இன்ஃபினிக்ஸ் நோட் ஃபிஃப்டி எஸ் தான். இந்த மொபைலில் நமக்கு six point seven eight inches curved AMOLED display கொடுத்துருக்காங்க. One forty four hertz refresh rate and full H D plus ரெசல்யூஷனோட கொடுத்துருக்காங்க. Two forty hertz touch sampling rate இருக்குது and thousand three hundred nits peak brightness கொடுத்துருக்கு. ஸோ ஓவராலாக ஒரு சூப்பரான டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம். Sixty four plus two and dual camera setup தந்திருக்காங்க. பிரைமரி கேமராவில் நமக்கு ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்பிஎஸ்ல வீடியோ ஷூட் பண்ணிக்க முடியும். Thirteen mega pixel selfie camera கொடுத்துருக்காங்க. இதை யூஸ் பண்ணி நம்மளால ten eighty video thirty எஃப்பிஎஸ்ல shoot பண்ணிக்கலாம். ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Dimensity seven three double zero ultimate என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. பத்து ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது. ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. அன்டுடு ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் பக்கம் வருது. ஐயாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் பேட்டரி, நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங்குமே ரொம்ப நல்லா கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் ஜேபிஎல் சவுண்ட் கூட டியூன் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. Three point five mm audio jack இல்லை மக்களே. ஐஆர் பிளாஸ்டர் கொடுத்துருக்காங்க. Military grade eight one zero H protection கொடுத்துருக்காங்க. பட் எஸ்டி கார்டு சப்போர்ட் இங்கே இல்லை. Eight G B one twenty eight G B வேரியண்ட்டாக பதினாறாயிரம் ரூபாய்க்கு தான் ரெகுலராக சேல் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இப்போ ஏதாவது ப்ரைசிங் கம்மியாக இருக்கா, ப்ரைசிங் அதிகமாக இருக்கா அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டீட்டெயில் டிஸ்பிளேல கொடுத்துட்றேன். இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துடலாம். பாசிட்டிவ்ஸ் இதனோட டிஸ்பிளே சொல்லலாம். ஏன்னா ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ஹெர்ட்ஸ் ஸ்மூத்தான கர்வ்ட் ஆம்ல டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் கேமரா பர்ஃபார்மன்ஸுமே நல்லாவே இருந்தது நம்மளால சொல்ல முடியும். செல்ஃபி கேமரா கொஞ்சம் ஆவரேஜாக தான் இருந்தது. Performance seven three double zero ultimate கொடுத்துருக்கிறதால performance கொஞ்சம் பெட்டராகவே இருக்குது. பேட்டரி சார்ஜிங்குமே நல்லா இருக்குது. அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட் முன்னவே சொன்ன மாதிரி செல்ஃபி கேமரா கொஞ்சம் பெட்டராக கொடுத்துருந்துருக்கலாம். மற்றபடி பெரிய நெகட்டிவ் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ அந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக கன்சிடர் பண்ணி பார்க்கலாம்.
ஓகே கைஸ், இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற mobile iQOO Z ten X தான். ஆல்ரெடி விவோ டி ஃபோர் எக்ஸ்ன்னு லான்ச் ஆகிருக்க மொபைலை ரீபிராண்ட் பண்ணி லான்ச் பண்ண மொபைல் தான். இந்த மொபைலில் நமக்கு six point seven two inches full H D plus
ஐபிஎஸ் எல்சிடி பேனல் தந்திருக்காங்க. One twenty hertz refresh rate இருக்குது and thousand fifty nits peak பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆம்லெட் டிஸ்பிளே கொடுக்கல அப்படின்றது ஒரு சின்ன குறையாக இருந்தாலும் மற்றபடி ஐபிஎஸ் எல்சிடின்னு பார்க்கும்போது ஒரு நல்ல டிஸ்பிளேவே இங்கே ஐக்கூ கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டுவல் கேமரா செட்டப் இருக்குது. ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்ல ஷூட் பண்ணிக்கலாம். ப்ரைமரி கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் நல்ல லைட்டிங் கண்டிஷனில் நல்லாவே ப்ரொடியூஸ் பண்ணுது. அண்ட் லோ லைட்டிங்கில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுது. வீடியோவுமே ஓரளவுக்கு ஓகேன்னு தான் நம்மளால் சொல்ல முடியும். செல்ஃபி கேமரா ஆவரேஜாக இருக்குது அப்படின்னு தான் நம்மளால் சொல்ல முடியுது. மற்ற பிராண்ட்ஸில் இருக்க eight mega pixel selfie camera நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணுது. பட் இங்கே ஐக்கூவில் கொஞ்சம் கம்மியாக தான் பர்ஃபார்ம் பண்ணுது. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. ஆண்ட்ராய்டு ஃபிஃப்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Dimensity seven three double zero என்ற ஒரு தாறுமாறான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. Mali G six one five M C T ஜிபியூவும் இருக்குது. அன்டுடு ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட ஏழு லட்சத்தி பதினஞ்சாயிரம் பக்கம் வருது. இது சிஎம்ஓ ஃபோன் ஒன்னெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இங்கே அன்டுடு ஸ்கோர்ஸ் அதிகமாகவே இருக்குது. அண்டு கேமிங்லாம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பட்ஜெட்டில் ஒன் ஆஃப் the best ஆப்ஷனாகவே இருக்கும். அண்டு ஃபைவ் ஜி பேண்ட்னு பார்க்கும்போது பதிமூணு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. ஸோ ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரை நமக்கு இங்கே ஐக்கூ இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அண்ட் பேட்டரின்னு வரும்போது இங்கேயும் தாறுமாறாக இருக்குது. Because six thousand five hundred m A h battery என்ற ஒரு மேசிவான பேட்டரி கொடுத்துருக்காங்க. Forty five watt fast charging சப்போர்ட்டும் இருக்குது. பாக்ஸ்லேயும் சார்ஜர் கொடுக்குறாங்க. ஸோ பாக்ஸில் சார்ஜர் கொடுக்குறது அண்ட் பிக்கர் பேட்டரி இருக்கிறது இதனோட அட்வான்டேஜாகவே நம்ம பார்க்கலாம். Three point five mm audio jack இருக்குது, ஐஆர் பிளாஸ்டர் இருக்குது and military grade eight one zero H protection இருக்குது. இங்கே ஒரு சின்ன நெகட்டிவாக பார்க்குறது எஸ்டி கார்டு சப்போர்ட் பட்ஜெட் ஃபோன்லேயே ரிமூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு நெகட்டிவாக தான் நண்பா இருக்குது. Six G B one twenty eight G B வேரியண்ட்டை பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஆஃபரில் ஏதாவது இருக்கா, இல்லை இப்போ என்ன ப்ரைஸிங்கில் செட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணிடுறேன். இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாம். ப்ரோஸ்னு வரும்போது இதனோட பர்ஃபார்மன்ஸ், பேட்ரி, ஃபாஸ்ட் சார்ஜிங் எல்லாமே சொல்லலாம். நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்லணும்னா எங்கள் செல்ஃபி கேமரா கண்டிப்பாக நெகட்டிவாக தான் இருக்குது. அண்டு டிஸ்பிளே, ஆம்லெட் டிஸ்பிளே இல்லைன்றது ஒரு சின்ன குறையாக இருக்குது. நெகட்டிவ் நம்மளால் சொல்லிட முடியாது இந்த பட்ஜெட்டுக்கு. ஸோ செல்ஃபி கேமரா உங்களுக்கு அந்தளவுக்கு முக்கியம் இல்லை. ப்ரைமரி கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் ஆவரேஜாக தான் இருக்குது. ஸோ அதை உங்களுக்கு பார்த்துக்கோங்க. கேமராவும் அந்தளவுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை. நார்மலாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, ஒரு நல்ல கேமிங் மொபைல் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஐக்கூ Z ten X ஒரு பர்ஃபெக்டான ஆப்ஷனாக இருக்கும். ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க.
இந்த கிவ்அவேல எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்ற டீட்டெயில்ஸை நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணிடலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோ ஒன் மந்த்க்குள்ளே சிக்ஸ் ஹண்ட்ரட் லைக்ஸ் ரீச் பண்ணிடுச்சுன்னா இந்த கிவ்அவே நான் கண்டக்ட் பண்ணிடுவேன். ஸோ நண்பா, after reaching six hundred videos in one month நம்ம இந்த கிவ்அவேவோட வின்னரை அனௌன்ஸ் பண்ணுவோம்.
Six hundred likes.
எத்தனை வீடியோ சிக்ஸ் ஹண்ட்ரட் லைக்ஸை ஒன் மந்த்துக்குள்ளே ரீச் பண்ணாலும் அத்தனை வீடியோலையும் ஒவ்வொரு வினருக்கு நம்ம இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரை கிவ்அவேல தருவோம். ஸோ ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் பரவாயில்ல, இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிடுங்க. நீங்கள் கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணிடலாம். அண்ட் உங்ககிட்ட ஆல்ரெடி இருக்குன்னா நீங்கள் தயவு செஞ்சு கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ண தேவையில்ல. அண்ட் எனக்கு கொடுங்க அப்படின்ற கமெண்ட் வேணாம் நண்பா.
ஓகே கைஸ், இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ரியல்மி பி த்ரீ தான். இந்த மொபைலில் நமக்கு six point six seven inches full H D plus AMOLED display கொடுத்துருக்காங்க. ஒன் டுவெண்ட்டி ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் rate இருக்குது. ஒன் எயிட்டி ஹெர்ட்ஸ்க்கான டச் சாம்பிளிங் ரேட், ரெண்டாயிரம் நிட்ஸ் பீக் பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம் ரியல்மி கிட்டேருந்து. ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டுவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் ஷூட் பண்ணிக்க முடியும். Sixteen mega pixel selfie camera கொடுத்துருக்காங்க. இதை யூஸ் பண்ணி நம்மளால் ten eighty video thirty எஃப்எஸில் shoot பண்ணிக்க முடியும். பிரைமரி கேமராவோட பர்ஃபார்மன்ஸும் அண்ட் செல்ஃபி கேமராவோட பர்ஃபார்மன்ஸும் இந்த பட்ஜெட்னு பார்க்கும்போது சூப்பரான பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்துச்சு, நல்ல லைட்டிங் கண்டிஷனில் எடுக்கும்பொழுது. அண்ட் பிரைமரி கேமரா லோ லைட்டில் கூட ஓரளவுக்கு டீசெண்டான இமேஜஸே ப்ரொடியூஸ் பண்ணுச்சு. அண்ட் இதெல்லாமே நீங்கள் கேமரா ரிவ்யூ டெடிக்கேட்டடாக யாராவது அப்லோட் பண்ணியிருப்பாங்க, அதில் நீங்கள் இன்னொரு முறை கூட வெரிஃபை பண்ணிக்கலாம். ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Snapdragon six gen four என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. U F S three point one storage டைப்பும் கொடுத்துருக்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம். அண்ட் பதினாலு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க நண்பா. ரெண்டு வருஷத்துக்கான ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தந்திருக்காங்களாம். அன்டுடு ஸ்கோர்னு பார்க்கும்பொழுது ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் பக்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரியல்மி கிளைம் பண்ணுறாங்க. பட் ஏழு லட்சத்தி பத்தாயிரம் பக்கம் தான் வருது. இந்த பட்ஜெட்டுக்கு இது ஒரு நல்ல ஸ்கோர்னே நம்ம சொல்லலாம். ஆறாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி தாறுமாறாக இருக்குது. ஃபாஸ்ட் சார்ஜிங் நல்லா இருக்குது. Stereo speakers, I P sixty nine rating and என்எஃப்சிக்கான support இருக்குது. But three point five mm audio jack கொடுத்துருந்துருக்கலாமே, but கொடுக்கல. எஸ்டி கார்டு சப்போர்ட்டும் இங்கே இல்லை நண்பா. Six G B one twenty G B ரெண்ட்டை பதினேழாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டு இருக்காங்கன்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேல நான் கொடுத்துருவேன். அண்ட் ரியல்மி பி த்ரீயோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துடலாமா? பாசிட்டிவ்ஸ் இதனோட டிசைன் கொஞ்சம் பாசிட்டிவாகவே இருக்குது. பார்க்குறதுக்கு கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்கான டிசைனாக இருக்குது. அட்லீஸ்ட் அந்த சில்வர் கலர்னு பார்க்கும்போது டிஸ்பிளே நல்லா இருக்குது. கேமராஸ் கூட சொல்கிற மாதிரி இல்லை. அண்ட் பர்ஃபார்மன்ஸ் தாறுமாறாக இருக்குது. ஐபி சிக்ஸ்டி நைன் ரேட்டிங் இருக்குது. பேட்டரி ஃபாஸ்ட் சார்ஜிங் எல்லாமே நல்லா இருக்குது. என்ன நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இங்கே வைட் ஆங்கிள் கொடுத்துருந்துருக்கலாம், ஏன் கொடுக்க மாட்டேன்றாங்கன்னு தெரியல. வைட் ஆங்கிள் கொடுத்துருந்தா ஒரு கம்ப்ளீட்டான மொபைலாக இருந்திருக்கும். பட் எத்தனை பேர் வைட் ஆங்கிள் யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் நான் வைட் ஆங்கிள் யூஸ் பண்ணுவேன். ஸோ எனக்கு வைட் ஆங்கிள் இருந்தால் பெட்டராக இருந்திருக்கும்னு படுது. ஸோ வைட் ஆங்கிள் இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு நல்ல கேமிங் மொபைல் இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ரியல்மி பி த்ரீயோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாம். ஏன்னா ஹீட்டிங் இஷ்யூஸ் லைட்டாக இருக்க மாதிரி நான் கேள்விப்பட்டேன். ஸோ பார்த்துட்டு ஒரு முறை வாங்கிக்கோங்க நண்பா.